வேடிக்கையாகவே உன் மகிழ்வதனை சொல்லியே வேணுதோர் பூஜை செய்ய. அம்மா விளையாடிய நொறுகளை அலைபோல் காத்திடும் விஞ்ஞான சக்தினியே. எங்க அம்மா கண்ணை பாத்தியா? கோழி முட்டை கண்ணு, கோடாலி பல்லு, செவந்த முகத்தழகி, செம்பட்ட முடி அழகி. அம்மா மகிமையாகப்பட்டது. ஏய் அம்மா பவனி வருகிறாள், அன்னை அவள் பவனி வருகிறாள், பவனி வருகிறாள் காளியம்மன் பவனி வருகிறாள். ஆதிசக்தி உமையவளே பவனி வருகிறாள், அன்னை உமையானவளே அழகா வருகிறாள். சக்தி சடாதரியே பவனி வருகிறாள், சக்தி சடாதரியே பவனி வருகிறாள், சரவணன் நாயகியே பவனி வருகிறாள். தம்பி தாயாக விளங்கக்கூடிய முத்து பல்லாக்கினிலே சக்தி தவழ்ந்து வராய். அவ முத்து பல்லாக்கினிலே சக்தி தவழ்ந்து வராய். தாயாய் விளங்கக்கூடிய இந்த வடபத்திர காளியம்மன் அவ மகிட சிங்காரி மேல் மரகத ரூபி. அம்மா மகிட சிங்காரி மேல் மரகத ரூபி. கோவில் வலம் வருபவர்க்கு என் தாயாய் விளங்கக்கூடிய வடபத்திர காளியம்மன் இந்த கோவில் வலம் வருபவருக்கு குழந்தை வரம் தந்தருள்வாய். கோடான கோடி செல்வங்கள் இருந்தாலும் பதினாறாவது செல்வமாகப்பட்டது சந்தான பாக்கியம். யார் இந்த அம்மா? டே பொங்கல் வெத்தி செய்ய பூஜை காண வருகிறாள், பொங்கல் வெத்தி செய்ய பூஜை காண வருகிறாள். இவள் பொன்னும் பொருளால் தந்து காட்டி தருகிறாள். அன்னவாகன ஏறி வரும் அம்மா உனக்கு காளியம்மா, அன்னவாகன ஏறி வரும் அம்மா உனக்கு அடிபடுதா வீரப்பம்பை ஆயிரக்கணக்கு.
அப்படி சக்தி என சொல்லக்கூடிய அகில உலகத்தை பரிபாலனம் செய்ய முடியாத என் அன்னை வடபத்திர காளி அம்மா. எங்க அம்மா எப்படி வருகிறாள்? இந்த புவனமெல்லாம் காக்கக்கூடிய உமையவளாய் உற்பணம் செய்து கருணை அங்கும் ஆட்சி செய்யக்கூடிய எங்க அம்மா ஆடி சக்தியாக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அகில உலகத்தை பரிபாலனம் செய்தவளே அம்மா, அந்த சராசர விட்டமாக ஆதியும் ஜோதியும் நான்கமாக நான்கு திசையில பொன் சங்கிலியாக நாராயணி, உமையவள், சாமுண்டி, செல்லியம்மன், பிருத்திங்கா, ராஜா ராஜேஸ்வரி அப்படி புவனமெல்லாம் போற்றுமுடியான சக்தியாக திருக்கனார் சேத்திரத்திலே அன்னை வடபத்திரகாளியாக தான் கொலு அமர்ந்திருக்கிறார். அம்மாவாகப்பட்டவள் வரும்பொழுது.